நம்ம MS Dhoni வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு. PBKS KKR match முடிஞ்ச பிறகு இப்போ இல்லாட்டினா எப்போ, அதாவது இந்த தடவை மிஸ் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் T20 world கப்பை வந்துட்டு நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு பிசிசிஐயிடம் ஒரு கடுமையான ரிக்வஸ்ட். முதன் முறையாக நம்ம MS Dhoni வந்துட்டு ஒரு பிளேயருக்காக இறங்கி வந்து பேசியிருக்காருங்க. தோனி மட்டும் கிடையாது, ஆல் கண்ட்ரி பிளேயர்கள் அனைவருமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க தோத்தாலும் பரவாயில்ல, இந்த பிளேயரை T20 world cup எடுக்கலைன்னா டெஃபினட்டாக இந்த வருடம் மட்டுமல்ல எந்த வருடமும் T20 world கப்பை இந்தியா வந்து வின் பண்ண முடியாது. இவரை மட்டும் எடுத்துருங்க ஸ்குவாட்லன்னு நம்ம MS Dhoni முதன்மையாக குரல் கொடுத்திருக்காரு. வீரேந்தர் சேவாக், சச்சின் டெண்டுல்கர், கிரிக்கெட் காட் சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி, அவர் வேற யாருமே இல்லைங்க. ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லையா, சைவ முத்தம் கொடுத்தா ஒத்துக்கொள்ள மாட்டேன், சாகசத்தை காட்டு செத்து போக மாட்டேன்னு. அப்படி ஒரு சாகசத்தை காமிக்கிறாருங்க shashank singh என்றே சொல்லலாம். சிங்கம் மாதிரி வேட்டையாடுறாரு. அவர் பேட்ல இருந்து பால் படுறதெல்லாம் சிக்ஸர் தாங்க. உங்களுக்கு நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், கிரிக்கெட் நாலேஜ் உள்ளவங்க கரெக்டாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அனைவரும் ஷேர் பண்ணுங்க. அதாவது MS Dhoni and Virat Kohli என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விராட் கோலியே ஸ்பின்னரை திணறுவாருங்க அண்ட் ரோஹித் சர்மா ஸ்பின்னரை திணறுவாங்க. இவங்க ஃபாஸ்ட் பவுலரை செம்மையாக அடிப்பாங்க. இன்னொன்று இந்த லெஃப்ட் ஹேண்ட் சீமர் நம்ம புல்லட் இருக்கார் இல்லையா, அதாவது போல்டு, அந்த லெஃப்ட் ஹேண்ட் சீமரில் வரும்போது திணறுவாங்க. ஓகேவா? அதாவது சசாங் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சாகசம் பண்றாரு. உலகத்தோட நம்பர் 1 பவுலர் வந்தாலும் தெறிக்க விடுறாருங்க. நேற்று KKRக்கு எதிராக 8 சிக்ஸர் விளாசி இருக்காரு மனுஷன். ஓகேவா? அதாவது இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டை ஓவரால் T20 ஃபார்மேட்டை கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது அதிக ஸ்கோர் சேஸ் செய்யப்பட்ட மேட்ச் வந்துட்டு இதாங்க. 262 22 ரன் மாதிரி சேஸ் பண்ணியிருக்காங்க, ஈஸியாக காமிச்சிருக்காங்க. ஓகேவா? அதாவது இந்த வருடம் ipl எதை இந்த மேட்ச் வந்துட்டு மீன் பண்ணியிருக்குன்னா, 300 அடித்தாலும் நம்பிக்கை இருந்தால் வேற லெவலில் வெளுத்தரலாண்டா, நம்பிக்கை என்றும் விடாதே, உலகம் உன் கையில்ங்கிற மாதிரி சசாங்க் சிங் அண்ட் ஜானி செஞ்சிருக்காங்க என்றே சொல்லலாம். PBKS எல்லா டீமுக்கும் ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சி கொடுத்துட்டாங்க. ipl T20 கிரிக்கெட்டை வந்துட்டு வேற பரிமாணத்துக்கு சசாங் எடுத்து கொண்டு போயிருக்காரு என்றே சொல்லாங்க. அவரோட சாகசத்தினால. அவரோட சாகசத்தை பார்த்துட்டு MS Dhoni வியந்திருக்காரு. ஏன்னா சிஎஸ்கேவுக்கு பாயிண்ட் டேபிள்ல ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலனா பாருங்க நைட்டு. ஓகே, MS Dhoni என்ன சொல்லியிருக்காருன்னா, சசாங்க வந்துட்டு ஸ்பின்னர் அடிக்கிறாரு, சீமரை அடிக்கிறாரு, பவுன்சர் அசால்ட்டா ஆம் பவர் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நிதானமா இருக்காரு, மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர்ல தாங்க ஒவ்வொரு மேட்சும் வராரு. எங்கேயோ இருக்கிற மேட்சை எங்கேயோ டப்பு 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 டப்புன்னு அடிச்சு ஜெயிக்க வச்சுறாருன்னு வைங்களேன். இவரை நீங்க விட்டுட்டீங்கன்னா T20 world cup ஏகப்பட்ட தவறு பண்ணுவாங்க. அதாவது ஸ்குவாடில் வந்துட்டு சம்பந்தம் இல்லாத இந்த டிகேவெல்லாம் எடுப்பாங்க. உண்மையிலே இந்த டிகேவை எடுக்கிற மாதிரி ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்குங்க. அவர்லாம் இந்த மேட்ச் பார்க்கணும், நம்மளை ஒருத்தவன் எடுக்கிறான்னு சொல்லிட்டு போயிடக்கூடாதுங்க. தோனி மாதிரி இளம் பிளேயரை உருவாக்குறான் பாருங்க, எனக்கு பதிலாக நீ போடான்னு, அவன் தான் உண்மையான தலைவன். டிகே வந்துட்டு ரோஹித் சர்மா கூப்பிடுறாருன்னு போகாம இந்த மாதிரி இளம் பிளேயர்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி அவரை உங்க பிளேஸ்ல அனுப்புங்க. நமக்கு தாய்நாடு டீம் வின் பண்ணணும் T20 world cup. ஓகேவா? இதை டிகே வந்துட்டு பார்க்கணுங்க. அண்ட் ஓகே, MS Dhoni வந்துட்டு MS Dhoni உலகத்தில் உள்ள ஆல் கிரிக்கெட் பிளேயர்கள் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, சசாங்க இந்திய டீம் T20 ஸ்குவாடில் எடுக்கலைன்னா, ஏன்னா ஜூன் மாதம் நடைபெற உள்ளது, இப்போ எடுக்கலைன்னா எப்போ? இவரை மாதிரி ஒரு பிளேயரை எடுக்கலைன்னா BCCI மிகப்பெரிய தவறு பண்ணுகிறது இந்திய டீம் தேர்வுக்குழு. அண்ட் கேப்டன் ரோஹித் சர்மாவும் தவறு பண்ணுவார். இவரை எடுக்கலைன்னா T20 world cup இப்போ மட்டும் இல்லை எப்பயுமே அடிக்க முடியாதான்னு கொஞ்சம் ஆவேசமாக குரல் கொடுத்துருக்காரு என்றே சொல்லாங்க MS Dhoni. மஹிபாய் வந்துட்டு யாரையுமே அப்படி இறங்கி வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டார். வெளிப்படையாக பண்ணியிருக்காருன்னா அவரோட எபிலிட்டி வந்துட்டு உலகம் பேசும் என்று அவருக்கு நன்றாகவே தெரிகிறதுங்க. சேம் டைம் அவருக்கு ஒரு கேப்டன் மெச்சூரிட்டியும் இருக்குது. கொஞ்சம் ஏஜ் அதிகம் என்பதால் ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் அவரிடம் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தோனி, வீரேந்தர் சேவாக், கிரிக்கெட் காட் சச்சின் டெண்டுல்கர் சொன்ன மாதிரி BCCI இதை ஏற்றுக்கொண்டு T20 world கப்பில் சசாங்கை எடுப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. இல்லை அரசியல் பண்ணி விட்டுருவாங்களா வழக்கம் போல.